நீங்கள் நிறைய பேருக்கு வந்து அதிகாலை எழுந்திருக்க முடியலைங்கிறது ஒரு கேள்வி. இப்போ இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தினமும் சாப்பிட்றோம், மூணு வேளை சாப்பிட்றோம். இரவில் சாப்பிடக்கூடாது. இரவில் சாப்பிட்றது எந்த ஜீவராசியாக இரவில் சாப்பிடுதா? இரவில் சாப்பிட்ற ஜீவராசி பகலில் சாப்பிடாது, பகலில் சாப்பிட்ற ஜீவராசி இரவில் சாப்பிடாது. ஆனால் இரவில் சாப்பிடக்கூடிய ஒரே ஒரு ஜீவன் மனிதன் மட்டும்தான். இப்போ நாட்டு மாடு கூட பார்த்தீங்கன்னா எவ்வளோ தான் தீனி போட்டாலும் ஒரு அளவுக்கு தான் சாப்பிடாது, அதுக்கு மேலே இரவில் சாப்பிடாது. ஆனால் மனிதன் மட்டும்தான் நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு கூட சாப்பிட்றான். இப்போ ஏன் நம்மளால் சாப்பிட காலையில் எழுந்திருக்க முடியறதில்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பாடி வந்து நம்ம உணவு சாப்பிடக்கூடிய உணவு வந்து டைஜஷன் சிஸ்டம் வந்து ரெண்டே ரெண்டு டைம் தான். நம்ம ரெண்டு வேளை தான் சாப்பிடணும். அதனால தான் சித்தர்கள் சொல்கிறாங்க, ஒரு வேளை உண்பவன் யோகி, இரண்டு வேளை உண்பவன் போகி. போகினா உலகியல்ல வாழ்கிறவர். மூன்று வேளை உண்பவர்கள் அவர்கள் வந்து துரோகி அப்படிம்பாங்க. இந்த உடம்புக்கு துரோகி, இந்த நோயாளிகள். அதாவது மூணு வேளை சாப்பிட்டாலே உடம்புல வியாதி தான். இப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாப்பிட்ட உண்ட உணவை ஜீரணம் பண்ணுவதற்கு நான்கு மணி நேரம் ஆகும். அதை குடலை போய் அடைவதற்கு இரண்டு மணி நேரம், மொத்தம் ஆறு மணி நேரம் ஆகும். இப்போது நம்ம டைஜஷன் சிஸ்டம் வந்து எப்படின்னா, காலையில் ஏழு டு ஒன்பது, மதியானம் ஒன்று டு மூணு, இதுதான் நம்ம சாப்பிட வேண்டிய டைம். இதுக்கப்புறம் நம்ம சாப்பிடக்கூடாது. இப்போ அந்த காலத்துலயெல்லாம் யாருமே இரவில் சாப்பிட மாட்டாங்க. காலையில் பெரும்பாலும் சாப்பிட மாட்டாங்க. ஒரு பத்து பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு சாப்பிடுவாங்க. சாயந்தரம் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்த உடனே சாப்பிட்ருவாங்க. இரவில் சாப்பிட்ற பழக்கம் கிடையாது அன்றைக்கி. அதனால தான் அன்றைக்கெல்லாம் இவ்வளோ வியாதிகள் கிடையாது. அதிகாலையில் எழுந்திருக்கிற பழக்கம் இருந்தது. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் இரவில் பத்து மணிக்கு சாப்பிட்றாங்க. இப்போ இந்த பத்து மணிக்கு சாப்பிடக்கூடிய உணவை பத்து மணிக்கு சாப்பிட்டுட்டு படுத்துடுறாங்க. இப்போது இரவு ஓய்வுங்கிறது எதுக்கு? உடம்புக்கா இல்லை எதுக்கு ஓய்வு? இந்த உடம்புக்கு தான் ஓய்வு. அப்போ இந்த உடம்பு ஓய்வு எடுக்கணும் அப்படின்னா உள்ளுறுப்புகள் வேலை செய்யக்கூடாது. இப்போ பத்து மணிக்கு சாப்பிட்றாங்க, பத்தரைக்கு படுத்துடுறாங்க. அப்போ பத்து மணிக்கு சாப்பிட்ட உணவு ஜீரணமாவதற்கு நான்கு மணி நேரம் ஆகும். கண்ணு தான் தூங்குதே எளிய, மூடி இருக்க எளிய, ஆனால் உடல் உள்ளுறுப்புகள் வேலை செய்து கொண்டே இருக்கின்றது நாலு மணி நேரம். அது குடலை போய் அடைகிறதுக்கு ஆறு ரெண்டு மணி நேரம், ஆறு மணி நேரம். அப்போ பத்து மணிலேருந்து ஆறு மணி நேரம் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா காலையில் நாலு மணி வரைக்கும் இந்த உடல் உள்ளுறுப்புகள் வேலை செய்கின்றன. அப்போது இந்த நான்கு மணிக்கு அப்புறம் ஒரு மனிதன் எவ்வளவு நேரம் தூங்கணும் அப்படின்னா, சித்தர்கள் சொல்லக்கூடிய நேரம் ஆண்களுக்கு ஐந்து மணி நேரம், பெண்களுக்கு ஆறு மணி நேரம் போதுமான உறக்கம். கூட ஒரு மணி நேரம் தூங்கிக்கலாம், அவ்வளோதான். அப்போது அந்த ஐந்து மணி நேரம் உறக்கம் என்றால் ஆறு மணி நேரம் உறக்கம்னு வச்சுக்கோங்க. அப்போது நான்கு மணி வரைக்கும் இந்த உடல் வேலை செய்து நான்கு மணிக்கு அப்புறம் ஆறு மணி நேரம் நீங்கள் கால்குலேட் பண்ணீங்கன்னா காலையில் பத்து மணி வரைக்கும் தூங்கணும்.
அப்போ தான் அந்த உடம்புக்கு முழுமையான ஓய்வு கிடைக்கும். இப்போ இது இல்லாமல் பத்து மணிக்கு சாப்பிட்டு நீங்கள் படுத்தா உடம்புக்கு ஓய்வு இல்லை, நாலு மணி வரைக்கும் வேலை செய்யுது. அதனால தான் காலையில் அதிகாலையில் எழுந்திருக்க முடிவதில்லை. இதுதான் காரணம். நீங்கள் இரவு உணவை கட் பண்ணி நிறைய பேர் சொல்லுவாங்க, இரவில் சாப்பிடலைன்னா எனக்கு தூக்கம் வராது. பழக்கப்படுத்திக்கணும். இப்போ குழந்தைங்க வந்து நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களை இயல்பாக சாப்பிட விட்டு பாருங்கள், ரெண்டு வேளை தான் சாப்பிடும். ஆனால் குழந்தைங்களை வந்து நாம் மூணு வேளை, பெரியவங்க மூணு வேளை சாப்பிட்டு பழகுனதுனால குழந்தைங்களையும் மூணு வேளை சாப்பிட பழக்கி பழக்கி விடுறதான் காரணம். ரெண்டு வேளை சாப்பிட வச்சிங்கன்னா குழந்தைங்களுக்கு ஆரோக்கியம். நீங்களுமே எல்லாருமே ரெண்டு வேளை சாப்பிட்டாலே உடம்புக்கு ஆரோக்கியம். ஆனால் மூன்று வேளை சாப்பிடுவது என்ன ஆகும்னா அவர்களுக்கு நோய் தான் வறுமையிலேயே வேற ஒன்றும் கிடையாது. அதான் ஒரு வேளை உண்பவன் யோகி, இரண்டு வேளை உண்பவன் போகி, மூன்று வேளை உண்பவன் ரோகி. ரோகம்னா நோயின்னு அர்த்தம். அப்போ மூன்று வேளை சாப்பிட்றவங்களுக்கு நோய் கண்டிப்பாக வரும். இன்னைக்கு ஏன் நிறைய பேருக்கு வியாதிகள் வருகின்றன? இரவு சாப்பிட்றதான் வியாதிக்கான அடிப்படை காரணம். அப்போ இரவு சாப்பிடும்போது இந்த உடல் முழுமையான ஓய்வு கிடைப்பதில்லை. அதனால அதிகாலை எழுந்திருக்கும் போது அப்போ அதுக்கப்போ அப்போ தான் இந்த உடம்பு ஓய்வு எடுக்க ஆரம்பிக்குது. அப்போ உணவு உடல் ஓய்வு எடுக்க ஆரம்பிக்கும் போது எப்படி நம்ம எழுந்திருக்க முடியும்? இப்போ கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் இரவு சாப்பாடை கட் பண்ணாலே போதும், காலையில் அதிகாலையில் எழுந்திருக்கலாம். இதுதான் காரணம், வேற காரணம் கிடையாது. அப்போ நம்ம உணவு வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை சாப்பிடணும். அந்த ரெண்டு வேளை உணவு பசிச்சு சாப்பிடணும், பசிக்காமல் சாப்பிடக்கூடாது. இப்படி சாப்பிட்டு வந்தால் உடம்புக்கும் நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், அதிகாலையிலே எழுந்திருக்க முடியும். அப்போ அதிகாலை எழுந்திருக்கிற பழக்கம் வேண்டும் என்று நினைக்கிறவங்க இரவு உணவை கட் பண்ணாலே போதும், அவங்களுக்கு வியாதி கிடையாது. இப்போ நிறையா சொல்லுவாங்க, இப்போ மருத்துவத்தில் சொல்கிறாங்க, உங்கள் உடம்புல வந்து நல்ல கொலஸ்ட்ரால் இருக்குது, கெட்ட கொலஸ்ட்ரால் இவ்வளோ இருக்குது. இப்போ நம்ம சாப்பிட்ற உணவுல நல்ல கொலஸ்ட்ரால் கெட்ட கொலஸ்ட்ரால் இருக்கா? இருக்கா? எந்த இதுலையுமே கிடையாது. அப்போது எப்போ அப்புறம் எப்படி நம்ம உடம்புல கெட்ட கொலஸ்ட்ரால் வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பகலில் சாப்பிடக்கூடிய உணவில் உள்ள கொழுப்பு கொலஸ்ட்ராலை வந்து கொழுப்பு சத்தை எவ்வளவு கொழுப்பாக இருந்தாலும் இந்த உடல் அந்த அந்த கொழுப்பு உள்ள உணவுகளை ஜீரணம் செய்துவிடும். எக்ஸ்ட்ரா நிறைய கொழுப்பு இருந்தால் கூட அதை ஜீரணம் பண்ணி அதை மீண்டும் கிளைக்கோஜனாக மாற்றி சேமித்து வச்சுக்கிடும். தேவைப்படுறப்போ அந்த கிளைக்கோஜனை மீண்டும் எடுத்து நமக்கு எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும், சக்தியாக மாற்றி கொடுக்கும். ஆனால் இரவுல சாப்பிடக்கூடிய உணவுல உள்ள கொழுப்பு சத்தானது ஜீரணம் ஆவதில்லை, அது அப்படியே போய் உடம்புல சேருது. இதுதான் ரத்த நாளங்களில் போய் சேர்ந்து அடைப்பு ஏற்படுறது, ஹார்ட் அட்டாக் வர்றது. இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் இரவு உணவு தான். இரவு உணவு கட் பண்ணாலே நோய்கள் பா இது இருதய வியாதியே கிடையாது. இதை இதை ஒரு மனிதன்